இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு குறிப்பிட்ட சட்டம் சட்டம் தொடர்பான விளக்கம்ன்றதை தவிர ஒரு குறிப்பிட்ட வழக்கில் நீதிமன்ற நடைமுறைகளில் இருக்கக்கூடிய சிக்கல்களை பற்றி உச்சநீதிமன்றம் தெரிவித்த ஒரு கருத்து, அது எந்த அளவுக்கு நம்ம எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டியது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அதுக்காகத்தான் இன்றைக்கி அதை பார்க்க போகிறோம். இப்போது நம்ம எல்லாருக்குமே தெரியும், நீதிமன்றங்களில் மேல்முறையீடு அப்படின்ற ஒன்று உண்டு. இந்த மேல்முறையீடு ஆங்கிலத்தில் அப்பீல்னு சொல்லப்படும் இல்லையா? இந்த மேல்முறையீடு என்ன என்றால், இப்போது கீழமை நீதிமன்றம் அங்கே ஒருத்தர் வழக்கில் வெற்றி வாய்ப்பை இழந்துட்டார்னா அவர் மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய ஒரு நீதிமன்றத்தில் அப்பீல் போகிறது, அப்புறம் அங்கேருந்து உயர் நீதிமன்றத்துக்கு வர்றது, அப்புறம் அங்கேருந்து உச்ச நீதிமன்றம் போகிறது அப்படின்ற அளவு வரைக்கும் அந்த அப்பீல் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த அப்பீல் போகிற போய் ஜட்மெண்ட்ஸ் ரிவர்ஸாக வாய்ப்பு இருக்குது. கீழமை நீதிமன்றத்தில் ஜெயித்தவர் மேல்முறையீடு மாவட்ட அளவில் தோற்கலாம். அது மறுபடியும் உயர்நீதிமன்றத்துக்கு வந்தால் உயர்நீதிமன்றம் மாவட்ட அளவிலான நீதிமன்றம் தீர்ப்பை மாற்றி கொடுத்ததுலவா அதை திருப்பி கீழமை நீதிமன்றம் கொடுத்தது தான் சரியானதுன்னு சொல்லலாம். உயர்நீதிமன்றத்தில் இதற்கு மறுபடியும் ஒரு ரிவர்ஸ் ஜட்மெண்ட் வரலாம். இது இதற்கான காரணங்கள் பல இருக்கலாம். ஆனால் ஏன் இப்படி இருக்கிறார், ஏன் இந்த மாதிரி ஒரு அமைப்பு வச்சிருக்கிறாங்கன்னா, நீதிபதிகளாக இருக்கக்கூடியவர்கள் வழக்கறிஞர்களாக இருந்து நீதிபதிகளாகிறார்கள். அவர்களுக்கு இருக்கக்கூடிய அனுபவம், அவர்களுக்கு இருக்கக்கூடிய சட்ட அறிவு, ஒரு வழக்கை அவர்கள் எப்படி அணுகுகிறார்கள், அதை எவ்வளோ புரிஞ்சுக்கிறாங்க, எவ்வளோ படிக்கிறாங்கன்றதை வைத்து ஒருவர் சொல்லுவதுதான் நீதி என்பது இருந்துவிடக்கூடாது என்பதற்காக மேல்முறையீடு. மேல்முறையீடு இருக்கக்கூடிய நீதிபதி மிக கண்டிப்பாக கீழமை நீதிமன்றத்தை விட அனுபவம் வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். அதிகம் அந்த குறிப்பிட்ட சட்டப்பிரிவிலே கற்றறிந்தவர்களாக இருப்பார்கள், கூட அனுபவப்பட்டவர்கள். அதனால் அவங்களுடைய பார்வை வேறுபடலாம்ன்றதுக்காக அப்பீல். உயர்நீதிமன்றத்திலலாம் பார்த்தீங்கன்னா single judge, single single judge, division bench, full bench என்றெல்லாம் சொல்ல சொல்வது உண்டு. உயர் உச்ச நீதிமன்றத்திலே கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னென்னா, இப்போ உயர்நீதிமன்றத்தில் சிங்கிள் சிட்டிங் அல்லது சிங்கிள் ஜட்ஜ்னா ஒரு நீதிபதி உட்கார்ந்து வழக்கை விசாரிப்பார். சில வழக்குகள் இந்த நீதி பேராணைன்னு சொல்லப்படக்கூடிய ரிட்டு மனு மாதிரி வந்து நேரடியாக உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணால் அதற்கான ஒரு அப்பீல் வந்து இரண்டு நீதிபதிகள் உட்கார்ந்த பெஞ்சுக்கு போகும். உயர்நீதிமன்றத்திலேயே அப்பீல் உண்டு. அவர்களே கூட ரெண்டு நீதிபதிகள் உட்கார்ந்தே கூட இதை வந்து இன்னும் ஒரு ஃபுல் பெஞ்ச் விசாரித்தால் நல்லது என்று நினைக்கிறோம் அப்படின்னு சிஜேக்கு அவங்க எழுதிட்டாங்கன்னா இந்த வழக்கே மூணு பேர் உட்கார்ற அமர்வுக்கு போகலாம், இல்லை ஐந்து பேர்கள் அமரலாம். உச்சநீதிமன்றத்தில் கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச் என்ன என்றால் ஏழு பேர் அமரலாம், ஒன்பது பேர் அமருது, ஒன்பது நீதிபதிகள் உட்கார்ந்து கொடுத்த தீர்ப்பு உண்டு. அப்போ மேல்முறையீடு என்பது என்ன என்றால், மிக சரியாக கீழமை நீதிமன்றத்தில் தவறிய ஒரு உண்மை, காண தவறிய உண்மை, கண்டுபிடிக்க தவறிய உண்மை மேல்முறையீட்டில் வரும் என்பதற்காகத்தானே தவிர வேறு காரணம் அல்ல. உச்சநீதிமன்றத்தோடு ஏன் நிற்கிறது? அப்போ உச்சநீதிமன்றம் சொன்னது நூற்றுக்கு நூறு சரி யா, அதனால்தான் நிற்கிறதா என்றால் அப்படி இல்லை. நம்முடைய அரசியல் நிர்ணய சட்டப்படி மிக அதிகபட்சமாக உச்சநீதிமன்றம் இருக்கிறது. இந்த பல இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த டிலேவுக்கு காரணம் இந்த அப்பீல் என்கிற மேல்முறையீட்டு வசதியை சட்டம் கொடுத்திருக்கிறது பாருங்கள். அதை பலர் தவறுதலாக பயன்படுத்தி கொள்வதனால் இந்த டிலேவுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதுதான் காரணம்னு சொல்ல முடியாது, ஆனால் பெரும்பான்மையான காரணம் அதுவாயிடுது. ஒரு ஒரு இடைக்கால ஆணை கீழமை நீதிமன்றத்தில் ஒரு சூட்டில் என் இடத்துல வந்து உள்ளே புகுந்து சவர் கட்டுறார், அதனால் அதை ஒரு விசாரிக்கணும்னு ஒரு வழக்கு போட்டு ஒரு இடைக்கால ஆணை வாங்குறாங்கன்னு வச்சுங்க. வழக்கு முடிய நாள் ஆகும், அதனால் எனக்கு ஒரு இடைக்கால தடை, உடனே அவரை நிறுத்த சொல்லுங்க அப்படின்னு ஒரு ஆர்டர் வாங்கிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இதை வந்து அவங்க இல்லை இல்லை அதை கேன்சல் பண்ணுங்க, அது ஏன் இடம் அப்படின்னு அவங்க எதிர் வழக்காடுவாங்க. இல்லை இந்த வழக்கு முடிகிற வரையில் நீங்கள் கட்ட வேணாம் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லுதுன்னு வச்சுக்கோங்க. இவங்க அதில் நிறுத்த மாட்டாங்க. இதுக்கு மேலே அப்பீல் வருவாங்க. எதுக்கு மேலே? இடைக்கால ஆணை மேலே அப்பீல் வரும். இந்த இடைக்கால ஆணை மேலே வர அப்பீல் விசாரித்து முடிகிற வரையில் அந்த முதல் ஒரிஜினலாக ஒரு சூட் போட்டால் பாருங்கள், ஓஏ ஒரிஜினல் சூட், அது அப்படியே கிடக்கும், அது வாய்தாகி கொண்டே இருக்கும். இந்த இடைக்கால ஆணை தொடர்பாக மேல்முறையீடு வழக்கு முடிக்க ஒரு சில மாதம் சில ஆண்டுகள் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. அதில் ஜெயிக்கிறவர் சும்மா இருந்தால் பரவாயில்ல, அதில் ஜெயிக்க அதில் தோக்குறவர் அவர் வந்து அதற்கு மேலே அப்பீல் கொண்டு போனால் உங்களுக்கு புரிந்திருக்கும் தாமதத்திற்கான காரணம். இதை உச்சநீதிமன்றம் ஒரு வழக்கில் மிக கடுமையாக சொற்களை பயன்படுத்தி ஒரு வழக்கில் தீர்ப்பு கொடுத்தது. உச்சநீதிமன்றம் அதிக கடுமையாக பயன்படுத்திய வார்த்தை என்ன என்றால், நம்முடைய கிராமத்தை, நம்முடைய கிராம மக்களை கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும்னு தீர்ப்புல சொன்னாங்க. உச்சநீதிமன்றம் கடவுள்தான் இந்த கிராம மக்களை காப்பாற்ற வேணும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த வழக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தெரியும், பொதுவாக நம்முடைய சமூக சூழல்ல ஆண் சம்பாதிப்பான், பெண் சம்பாதிக்கிறது இல்லை. அப்போ ஆண் மறைவுக்கு பின்னால் பெண்ணுக்கு மிகப்பெரிய இடர்பாடு வரும். சில குடும்ப சூழல் நன்றாக இருந்தால் தவிர. ஒரு கிராமத்தில் ஒரு விதவை பெண், அவங்க என்ன பண்ணுறாங்க, மாடு பாருங்க, பசு மாடு வச்சு அதில் ஏதாவது வியாபாரம் பண்ணி பழச்சிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு வங்கியில், ஒரு கிராம வங்கியில் பதினஞ்சாயிரம் ரூபாய் கடன் வாங்கி அதை இன்சூரன்ஸும் பண்ணி அந்த இன்சூரன்ஸ்க்கு ப்ரீமியம் கட்டி பதினஞ்சாயிரம் ரூபாய் கடன் வாங்கி மாட்டை வச்சு ஏதோ தொழில் பண்ணுறாங்க அவங்க பிழைக்கிறதுக்கு.
இவங்க துரதிர்ஷ்டம், இந்த பெண்ணோட துரதிர்ஷ்டம், ஒரு ஒரு மூணு மாதங்களில் அந்த மாடு இறந்துருது. இப்போ இவங்களுக்கு லோனை வேற கட்டணும், இன்சூரன்ஸு பணம் கொடுக்கணும். இவங்க ரெண்டு பேருக்கும் கடிதம் கடிதம்னு எழுதுறாங்க, ரெண்டு பேரும் பதில் கொடுக்கல. வக்கீல் நோட்டீஸ் அனுப்புகிறாங்க, பதில் இல்லை. அதனால் இந்த பெண் கன்சியூமர் கோர்ட்டில் ஒரு வழக்கு தாக்கல் பண்ணாங்க. இன்சூரன்ஸ் கம்பெனியை எனக்கு பணத்தை கொடுக்க சொல்லுங்கள், வங்கியை வந்து வேணால் என்னை ரைட் ஆஃப் பண்ண சொல்லுங்கள், நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், இந்த மாதிரி ஆயிடுச்சின்னு. இந்த மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய கன்சியூமர் கோர்ட் வந்து இவங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுக்குது. ஆமாம் உண்மை, இந்த பெண்ணு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, நீங்கள் வந்து இன்சூரன்ஸ் கம்பெனி உடனே அவங்களுக்கு பணம் கொடுத்துருக்கணும், கொடுக்காம விட்டாங்கன்னு கொடுத்தாங்க. ஆனால் இன்சூரன்ஸ் கம்பெனியை பணம் கொடுக்கறத விட வங்கி என்ன பண்ணாங்க, எங்களுக்கு வரக்கூடிய பணத்தை நாங்கள் விட மாட்டோம்னு மாவட்ட கன்சியூமர் கோர்ட்லேருந்து ஸ்டேட் கமிஷனுக்கு அப்பீல் போனாங்க. ஸ்டேட் கமிஷன் அந்த பெண்ணுக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுத்தாங்க. ஸ்டேட் கமிஷன்லேருந்து பேங்க் என்ன பண்ணாங்க, நேஷ்னல் கமிஷனுக்கு கேஷ் கேஸ் கொண்டு போனாங்க டெல்லிக்கு. அங்கேயும் அந்த பெண்ணுக்கு சாதகமாக தீர்ப்பு. வங்கி விடலை, அதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொண்டு போனாங்க. சுப்ரீம் கோர்ட் அந்த பேங்க் அஃபிஷியல்ஸை கூப்பிட்டு கேட்டாங்க, நீங்கள் மாவட்ட நீதிமன்றத்திலேருந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு வர்ற வரையில் வங்கி செலவு பண்ண கணக்கை லிஸ்ட்டு கொடுங்க, எவ்வளோ செலவாச்சு பேங்க்குக்கு, எத்தனை வக்கீல் அப்பாயின்ட் பண்ணீங்க, வக்கீல் ஃபீஸாக எவ்வளோ கொடுத்தீங்க, எல்லாத்தையும் லிஸ்ட்டு கொடுங்கன்னு கேட்டாங்க. வங்கி அந்த லிஸ்ட்டை கொடுத்தா இந்த பெண்ணுக்கிட்டேருந்து வாங்க வேண்டிய பதினஞ்சாயிரம் ரூபாய் கடன் அதோட வட்டியை விட பல மடங்கு இதை செலவு பண்ணது அதிகமாக இருந்தது. உச்சநீதிமன்றம் மிக கடுமையாக அந்த வங்கியை எச்சரித்தாங்க. அரசு ஊழியர்கள், வங்கி அலுவலர்கள் அவங்க வந்து சாதாரணமாக ஒரு மனிதாபிமானத்தோட வழக்கை பார்க்காம இப்படி கொண்டு போகிறதுனால மக்கள் படுற துன்பம் அதிகம். இந்த நிலைமை மாற மாறினால் தவிர இப்படி வழக்குகள் டிலே ஆகிறத தவிர்க்கவே முடியாது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கினார்கள்.